அம்மா மினி கிளினிக் மூலமாக பட்டி தொட்டி எங்கும் வந்து சுகாதாரத்துறையை கொண்டு போய் சேர்த்து யாருமே துன்பப்படக்கூடாது, எந்த மருத்துவ ரீதியாக எந்த கஷ்டமும் படக்கூடாதுன்றதை வந்து கொண்டு போய் செலுத்தினார் எடப்பாடியார் அவர்கள்.
ஆமாம்,
ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிலைமை அப்படியே தலைகீழாக இருக்குது. எந்த ஒரு சுகாதார மையங்களையும் மருந்துகள் கிடைக்கிறதில்ல.
கிடைக்கும்.
காலில் ஆப்ரேஷன் சொல்லி போன ஒரு பெண்ணை வந்து ஒரு ஃபுட்பால் விளாட்ற ஒரு பெண்ணை வந்து அவங்க உயிரே போகிற அளவுக்கு செஞ்சுருந்தாங்க. ஒரு குழந்தை இறந்ததை பார்த்தீங்கன்னா அதை சரியான முறையில் அவங்களுக்கு அந்த இது அடக்கம் பண்ணுறதுக்கான இது கூட தரல, அட்டைப்பட்டியில் வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து சுகாதாரத்துறை வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலையை சந்திச்சுக்கிட்டு வருது. ஸோ இதை பற்றி அண்ணன் என்ன ஒரு மருத்துவராக நீங்கள் எப்படி அணுகுறீங்கண்ணே?
பார்த்தீங்கன்னா பொதுவாக இப்போ நம்ம சுகாதாரத்துறை, மருத்துவத்துறை, ஹெல்த்து மக்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் இது. அப்படி பார்க்கல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில், நம்மளுடைய கடந்த ஆட்சியில் மாண்பு முதலமைச்சருடைய அந்த காப்பீடு திட்டத்தின் மூலம் கிடைத்த சிகிச்சைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எண்ணற்ற சிகிச்சைகள் மக்களுக்கு கிடைச்சிருக்கு. அம்மா புரட்சித்தலைவி அம்மா அவர்களுடைய அந்த கருணையான மனது தான் காரணம் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
பல்வேறு திட்டங்கள் சாமானிய மக்களுக்கு சென்றடையக்கூடிய திட்டங்களை அம்மா செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதில் ஒரு வகை தான் அம்மாவோட மினி கிளினிக்கு. 2000 மினி கிளினிக்குகள் செயல்பட்டு கொண்டிருந்தது.
ஆ
நம்ம பேசிக்காக நம்ம சாதாரண மனுஷனை யோசித்து பார்த்தோம்னா ஒரு இடத்துலேருந்து ஒரு டாக்டரை தேடி தொலைதூரம் போக மாட்டோம். இப்போ அருகாமையில் இருக்க டாக்டரை தான் பார்ப்போம். இப்போ தம்பி பிரபாத் மாதிரி அப்படி இருந்தால் ஒரு எம்எல்சி கேஸ்னோடனே சரி சரவணாட்ட போனால் தான் அட்மிஷன் போடுவாருன்னு அங்கே நரிக்குடியிலேருந்து என்கிட்ட வருவார்.
ம்
காய்ச்சல் தலைவலிக்கு என்கிட்ட வருவாரா?
ஆ கண்டிப்பாக.
நரிக்குடியில் தான் காமிச்சுக்கிடுவார். இப்போ காமன் மேனுக்கு என்ன காமன் டிசீஸ் வரப்போகுது? மெயினாக காய்ச்சல், தலைவலி, வயிற்றுப்போக்கு இது மாதிரி இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் அம்மா மினி கிளினிக்கு அப்போ வந்து பல்வேறு கிராமங்களில் அந்த கிளினிக் இருந்தனால மக்கள் தேடி போவாங்க. அப்போ உதாரணத்துக்கு ஒரு 50 பேர் ஒரு நாளைக்கு ஒரு அந்த கிளினிக் போகிறாங்கன்னா அவங்களுக்கு செலவு கிடையாது. அப்போ இதுவே மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 1500 பேர் ஆகி போயிடுச்சு.
ம்
2000 யோசிச்சு பாருங்களேன். இப்போ ஒரு வருஷத்துக்கு யோசிக்கல, பல லட்சம் பேர் பயன்பெற்றார்கள் அம்மாவோட அந்த மினி கிளினிக் திட்டத்தில்.
கண்டிப்பாக.
ஆனால் இந்த ஆளும் இப்போ இருக்கக்கூடிய இந்த திமுக அரசு நம்மளுடைய ஒவ்வொரு திட்டங்களாக மறைச்சிட்டு அழிச்சிட்டு, ஆனால் புதுசாக மக்கள்கிட்ட இன்னொன்று அறிமுகப்படுத்துகிற மாதிரி ஒரு விளம்பர மாடலாக ஸ்டாலின் என்ன செய்கிறாரு, வீடு தேடி மருத்துவம்னு சொல்லி ஒரு திட்டத்தை அறிவித்தார். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா இப்போ 2 கோடி பேருக்கு இப்போ சிகிச்சை அளித்ததாக ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் காமிக்கிறாங்க. நம்ம ஐடி விங்கெல்லாம் அதை கொஞ்சம் அட்ரஸ் பண்ணணும், அதை பற்றி டீட்டெயில்ஸ் கொஞ்சம் எடுத்து அட்ரஸ் பண்ணணும். வாய்ப்பே கிடையாது.
ஆ கண்டிப்பாக.
நம்மளுக்கு தெரிஞ்சு நம்ம தெருவில் அப்படி ஒரு டீம் வந்து பார்த்ததா எனக்கு ஞாபகம் இல்லை, உங்களுக்கு இருக்கான்னு தெரியல, நீங்கள்லாம் யோசிச்சு பாருங்கள்.
இல்லை இல்லை இல்லை.
கிராமங்களில் இல்லை. அப்போ 2 கோடி பேர் அவன் சொல்கிறான் அப்படின்னா இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஒருத்தரை 3 தடவை அந்த பேர் எழுதியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அதுவே தப்பு தான். அந்த ஒருத்தருன்ற சொல்கிற அந்த 60 லட்சம் பேரே தப்பான கணக்காக தான் நிச்சயம் இருக்க முடியும்.
ஆ
அப்போ இதெல்லாம் வந்து நம்ம பீரியடில் வந்து அவ்வளவு ஈஸியாக ஒரு சிகிச்சை கிடைத்தது வந்து இப்போ கிடைக்கல. என்னம்மா நான் ஒரு மருத்துவராக கூட நான் பார்க்குறேன். இப்போ நான் இன்றைக்கி ஒரு டாக்டராக இருக்க முடியுதுன்னா திராவிட இயக்கம், அது குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் உடைய காலத்தில் என்ட்ரன்ஸ் பரீட்சை கொண்டு வந்தார். அது வரைக்கும் என்ட்ரன்ஸ் பரீட்சை கிடையாது. எனக்கு ஒரு 2 பேட்சுக்கு முன்னாடி இருந்த அந்த என்ட்ரன்ஸ் பரீட்சை.
என்ட்ரன்ஸ்.
அப்போ பார்த்தீங்கன்னா பயாலஜிலேருந்து 100 மார்க் எடுப்பாங்க, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிலேருந்து 50 50 மார்க் எடுப்பாங்க, 200 ஆச்சு. 50 மார்க்குக்கு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வைப்பாங்க.
சரி.
அப்போ அதில் நான் 49.99 வாங்கியிருந்தேன் அந்த நேரத்தில்.
பரவாயில்ல. ஆ.
ஆமாம், இன்றைக்கி எழுதுனா அதை வாங்க முடியுமான்னு தெரியல, உதயநிதி வாங்க வரான்னு தெரியல எழுதுனா.
கண்டிப்பாக.
ஆமாம், அப்போ வந்து டாக்டராக முடிஞ்சுது என்னால். அப்போ இல்லாமல் இருந்திருந்தால் நான் நேரம் சாதாரணமாக வேறு ஏதாச்சும் ஒரு வேலைக்கு தான் போயிருக்க முடியும். அதை இப்போ இன்றைக்கி யோசித்து பார்க்குறேன். அப்போ வந்து நீட்டுன்ற ஒரு திட்டம் அது நிச்சயம் வந்து காங்கிரஸ் ஆட்சியிலையும் திமுக கூட்டணியாக காந்தி செல்வன் அவர்கள் கூட அதில் இணையமைச்சர் இருக்கும் பொழுது விதை தூவப்பட்ட ஒரு திட்டம் அது.
ஆமாம்.
அது காலப்போக்கில் அம்மாவுடைய ஆளுமையினால் தமிழ்நாட்டை நுழையவே முடியல.
கண்டிப்பாக முடியாது.
அதுக்கு விதி ஒரு விலக்கு கொடுத்துருந்தது மத்திய அரசு. அப்புறம் வரும்பொழுது பிஜேபி அரசு ஒரு பெரும்பான்மை இருக்கிறனால சட்டமாக்கிறது. இப்போ சட்டமாக்கின பிறகு இன்றைக்கி என்ன உண்மையான நிலை நீட்டுக்கு அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டில் 11 மெம்பர் பெஞ்ச் மட்டும்தான் பார்லிமெண்ட்லேருந்து அவங்க வந்து ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி அனுப்பி எடுத்து நீட்டை நிப்பாட்ட முடியும். இன்றைக்கி பல்வேறு மாநிலங்கள் நீட்டு பரீட்சையை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ அது வந்து மத்திய அரசு பண்ணவே முடியாததுன்ற யதார்த்தமான உண்மை.
ம்.
அப்போ என்ன செய்கிறார் நம்ம ஐயா எடப்பாடியார், ஒரு கிளை செயலாளர்லேருந்து இன்றைக்கி பொதுச் செயலாளராகி முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. இப்போ நம்ம அத்தனை பேர் உழைப்பால் இன்றைக்கி தமிழக மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க அந்த ஒரு ஒரு புரட்சிக்காக. திமுகவுடைய இந்த ஆட்சியில் நடந்த சோதனைகள்லாம் நினச்சி வேதனையை நினச்சி அவர் ஆட்சிக்கு கொண்டு வர்றதுக்கு அப்போ அவர் தான் என்ன செய்கிறாரு, அவர் மனதில் உதித்த ஒரு இருக்கிறதுலே உன்னதமான திட்டம் இந்த 7.5% அரசு பள்ளி மாணவர்களுக்குன்ற இந்த திட்டம்.
7 முடியும்.
நிச்சயம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி 2017லேருந்து நீட் வந்துடுது. 5 பேர், 3 பேர், 2 பேர், 9 பேர் இப்படித்தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஐயா 2020க்கு இந்த 7.5 கொண்டு வந்த பிறகு 500 சொச்சத்தில் ஆரம்பித்த ஸ்டூடெண்ட்ஸ் எண்ணிக்கை இன்றைக்கி 626 பேர் இப்போ இந்த வருடம் வந்து மெடிக்கலில் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். இப்போ யோசிச்சு பாருங்கள், 11 மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆ.
Tamil Nadu டில் 38 கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது. நம்ம தான் அதிகம் கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
புரட்சி தலைவர் காலத்தில் ஒரு 5, அம்மா காலத்தில் 5, ஒரு 10, ஐயா ஒரு 11, 21 காலேஜ் நம்ம தான் கொண்டு வந்திருக்கிறோம். காங்கிரஸ் காலத்தில் ஒரு 6 இருந்திருக்கு, வெள்ளைக்காரன் காலத்தில் ஒரு 2 இருந்திருக்கு. அப்போ மிச்சம் தான் திமுக கொண்டு வந்தது. இப்போ இந்த 4.5 வருஷம் திமுக ஸ்டாலின் உதயநிதி எவ்வளவோ சொன்னாங்க, 6 காலேஜ் கொண்டு வர போகிறதா வாக்குறுதி சொன்னாங்க. ஒரு காலேஜ் கூட அவங்களால கொண்டு வர முடியலை.
கொண்டு வர முடியல.
ஆமாம், அவங்களும் என்ன செஞ்சாங்க, சரி இவர் ஐயா எடப்பாடியார் சொல்கிறாருல 7.5% சொல்லி 2.5% அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு இதெல்லாம் நம்ம வந்து கொண்டு வரலாம். ஏன்னா ஒரு ஜனவரியிலேருந்து ஐடியும் கையில் எடுக்கணும். இப்போ நம்ம எடுத்தோம்னா திட்டத்தை அறிவிச்சுக்கிட்டு இருப்பான் அவன். இப்போ அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு 2.5%.
ம்.
வாக்கு கொடுத்துருக்குறான் அவன், அது செய்ய முடியல.
கொடுத்துருக்காரு. கண்டிப்பா. ஆ.
அப்போ இது ஏதோ ஒரு விளம்பர மாடல் அரசாக மட்டும் இந்த திமுக செயல்படுது. நம்ம IT wing நம்மளுடைய மாநில செயலாளர் அன்பு சகோதரர் அவர் ராசத்தினுடைய தலைமையில் மிக சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னும் வந்து நம்ம ஒரு வருஷம்தான் இருக்கிறனால இன்னும் வேகம் கூடணும்னு நினைக்கிறேன். நான் டாக்டராக இருக்கிறனால நான் கொடுக்குற எல்லா மருந்துமே இனிக்காது, கசக்கிற மருந்தும் இருக்கும். அப்படி பார்க்கையில் நான் இப்போ பூத் கமிட்டிக்கு பொறுப்பாளராக திருநெல்வேலி புறநகர் மாவட்டத்தில் எனக்கு பொதுச்செயலாளர் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு, போய்கிட்டு இருக்கேன்.
சரிங்க.
நான் இங்கே இருக்கும் பொழுது நம்மளுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர், முன்னாள் இவங்களாம் ஸ்டால்வாட்ஸ் இங்கே இருக்கிறாங்க. அண்ணன் ராஜன் செல்லப்பா, அண்ணன் ஜக்கையன் இருக்கார், ராமர் அண்ணெல்லாம் இருக்கிறாங்க. நான் அந்த பூத்தில் என்ன சொல்கிறேன், ஒரு 9 பேர் கொண்டது தான் ஒரு பூத் கமிட்டியில். அதை நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த 9 பேர் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிங்க. ரஃபா 1000 ஓட்டு ஒரு பூத்துக்கு. அப்போ ஒருத்தருக்கும் 100 110 ஓட்டு. நம்ம இந்த ரெட்டை ஓட்டு, இறந்தவர் கணக்கு, ஊரை விட்டு போகிற கணக்கெல்லாம் எடுத்துட்டோம்னா 100 ஓட்டு வச்சுக்கோங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் 100 100 ஓட்டு வாங்கக்கூடிய ஒரு இலக்கு.
ம்.
25-30 வீடு தான் வர முடியும் இந்த 100 ஓட்டுன்றது. அப்போ அந்த 30 வீட்லேயும் அந்த வீட்டு தலைவரோட இதோ இல்லை நம்ம இதில் இருக்கக்கூடிய உறுப்பினர் அந்த பூத் கமிட்டி பெண்ணாக இருந்தால் அந்த வீட்டில் இருக்க பெண்ணோட ஒரு நம்பரோ, பசங்க அந்த வீட்டு பசங்களோட நம்பரோ வாங்கிட்டா ஒரு 30 நம்பர் அவங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுக்கலாம்.
ஆ. WhatsApp group.
அன்றாட நம்ம பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பை பார்க்காம மனுஷன் தூங்க முடியாது.
ம்.
அன்றைக்கெல்லாம் ஒரு நாளில் நானும் நம்ம மாநில செயலாளர்லாம் ஒரு இடத்துல இருக்கும் பொழுது ஃபோனை மறந்து வச்சுட்டாரு தம்பி ராஜ் சத்யன்னு.
ம்.
ஏன்னா நான் நினச்சேன் உயிர் நமக்கு இதயத்தில் இருதயத்தில் இருக்குன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
ஆ.
ஆனால் அவருக்கு வந்து செல்ஃபோனில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பதறிட்டார் ஃபோனை காணாமனேன்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ அந்த மாதிரி நம்ம ஃபோனை இன்றைக்கி எல்லாமே ஹேண்டில் பண்ணுற நேரத்தில் குட் மார்னிங் குட் நைட்டு எல்லாம் போடும்போது என்ன செய்யணும், வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி நம்ம ஆட்சியோட சாதனைகளை அவங்களுக்கு நம்ம அன்றாடம் போட்டுக்கிட்டு இருந்தா. இப்போ இன்றைக்கி இத்தனை பேர் இருக்கிற ஒரு 200-300 பேருக்கு மேலே இன்றைக்கி இருக்கிறோம். ஸ்டேட்டஸ் இன்றைக்கி எல்லோரும் எடுத்து பாருங்கள், ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன ஸ்டேட்டஸ் வச்சுருக்கிறோம்னு பாருங்கள். நான் என்னோடய ஸ்டேட்டஸில் நம்ம நேற்று நீட்டு விளக்குக்காக நம்மளுடைய முன்னாள் மேயர், மாவட்ட கழக செயலாளர் இவங்களோட தலைமையில் நடத்தின அந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம போட்டிருக்கிறேன். நான் நெருக்கி ஒரு 600 சுற்று பேர் இப்போ பார்த்துருக்குறாங்க.
சரிங்க. பார்த்துருக்குறாங்க.
நேற்று நைட்டு 11 மணிக்கு முடிச்சுட்டு போய் போட்டேன். இப்படி நம்ம ஸ்டேட்டஸு, நம்ம ஏதாச்சும் ஒரு மெசேஜ், இப்போ கண்டென்ட் கிரியேட்டருன்றது கையில் ஃபோன் வச்சுருக்க ஒவ்வொருத்தருமே ஆயுதம் தானே, வெடிகுண்டு தான் நம்ம எல்லாம். அப்படி இருந்தால் தான் இந்த திமுக நம்ம வெற்றி பெற முடியும். அப்போ நம்மளே வந்து AIADMK சாதனையை சொல்லணும். எடப்பாடியார் பீரியட் சாதனை, புரட்சி தலைவர் காலத்துலேருந்து அம்மா காலத்துலேருந்து பண்ண சாதனையை ஒரு சாதனையை நம்ம ஒரு IT wing ஒரு நிர்வாகி உருவாக்கணும், திமுகவுக்கு எதிரான மீம் ஒன்று உருவாக்கணும். இதை அடுத்தடுத்து நம்ம வந்து ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா தினமும் ஒரு பல ஆயிரக்கணக்கான இது நமக்கு சாதகமான விஷயங்களையும் திமுகவுக்கு எதிரான விஷயத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும்.
விஷயங்கள்.
இப்போ நம்மளாம் பர்சனலாக இப்போ நம்ம மாவட்ட கழக சொல்லி அவருடைய ஆணையோடு நாங்கள் போனோம்னா வீட்டு வாசலை நின்று நாங்கள் நோட்டீஸ் கொடுக்க முடியும், ஓட்டு போடுங்கன்னு கும்பிட முடியும். உங்கள் IT wing மட்டும்தான் உங்கள் வாட்ஸ்அப் மூலமோ இன்ஸ்டா மூலமோ வீட்டு பெட்ரூம் வரைக்கும் அவன் ரெஸ்ட் ரூம் டாய்லெட் வரைக்கும் நுழைய முடியும்.
ம்.
ஏன்னா பாதி பேர் நியூஸை வாசிக்கிறதே இப்போ டாய்லெட்டில் உட்காந்து தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம்.
இப்போ அப்போ நீங்கள் தான் எல்லா இடத்துலையும் புகுந்து போக முடியக்கூடிய இந்த சூழலில் இன்னும் நீங்கள் வந்து இந்த ஒரு வருஷத்தில் தம்பி எப்பயுமே நிறைய வித்தியாசமாக யோசிப்பார்.
கண்டிப்பாக.
இங்கே நாங்கள் வரும்போது ஏதோ ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும் போல் ஸ்டேஜில் 10 பேர் பேசுவாங்க, ஒரு சால்வையை போட்டுட்டு ஓடிடுவோம். ஏன்னா போன எலெக்ஷனில் எனக்கு காது குத்திட்டாங்க. இந்த நம்ம இன்றைக்கி ஒரு 12 வீட்டில் போய் காது குத்த வேண்டிய ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு போயிடுவோம்னு நினச்சி வந்தேன். ஆனால் இப்போ அங்கேயே இப்போ ஒரு மணி நேரம் தம்பி உட்கார வச்சுக்கிறாரு.
ஆமாம்.
ஸோ அவருடைய அந்த அதீதமான அந்த ஆர்வம், அவருடைய அந்த இதுகளெல்லாம் கட்டளைகளை ஏற்று நம்ம எடப்பாடியார் அவருடைய என்ன ஆணை இடுகிறாரோ அதை அப்படியே அவர் வழி நடத்தி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து, நானும் சின்ன வயசில் ட்ரௌசர் போட்ட காலத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற AIADMK அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது அண்ணன் ராஜன் செல்லப்பா தான் இங்கே எங்களுக்கு மதுரையில். ஆமாம், இன்றைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதே ஸ்பீடோடு இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு உத்வேகம் கொடுக்குது. நான்லாம் என் வயசை வெளியே சொல்கிறதே இல்லை. உண்மையில் சொன்னால் எனக்கு 56 வயசு இன்னைக்கு. ஆனால் சொல்கிறது கிடையாது. ஒரு அம்மாலாம் கேட்டுச்சு, அது ஆசையை பாருங்க, உங்களுக்கு என்ன கல்யாணம் ஆயிடுச்சு தம்பின்னு கேட்டுச்சு. ஒரு தடவை ஆயிருக்குன்னு சொன்னேன் நான். ஆமாம், அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது இப்போ. ஆனால் என்றைக்குமே அண்ணன் வந்து ஸ்பீடாக இருந்துக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி நம்ம மாநில செயலர் அப்போ தாய் 8 அடி பாய்ந்தா குட்டி 16 அடி பாயும்ல. ஆமாம், திடீர்னு பார்த்தா மதுரையில் இருக்கிறாரு, ஒரு ஃபோட்டோ செஷனில் இருக்கிறாரு. அங்கே பார்த்தா அப்புறம் மெட்ராஸில் அடுத்த ஃபோட்டோவுக்கு மெட்ராஸில் இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம மாதிரி ஆளை வந்து ரொம்ப ஊக்குவிக்குது. அதனால் நம்ம எல்லாரும் இதை கடைபிடித்து வரக்கூடிய இந்த ஒரு வருட காலத்தை மிக சிறப்பாக நம்ம IT wing பயன்படுத்துங்க.
கண்டிப்பாக.
ஆமாம், அதை தாண்டி தம்பிக்குமே ஒரு கோரிக்கை வைக்கணும். மாநில செய்தியெல்லாம் போட்டுறீங்க, மாவட்ட செய்தி கூட கொஞ்சம் வந்துடுது. அந்த வார்டு பூத் அளவில் இருக்க செய்திகளையும் அந்த IT wing நிர்வாகிகள் கொஞ்சம் எடுத்து ஹைலைட் பண்ணால் சரியாக இருக்கும். நம்ம இந்த தர்பூசணிக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
கண்டிப்பா.
வாட்டர் மெலனுக்கு ஒரு அரசு அதிகாரி போகிறாரு, அதில் ஒரு இன்ஜெக்ஷனை போட்டார். இன்ஜெக்ஷன் வந்தோடனே டாக்டர் நான் சீனில் வந்துடுறேன் நான். இன்ஜெக்ஷனை போட்டு ஒரு சாயத்தை போட்டு விட்டு பயமுறுத்தி 13,000 டன் விற்ற ஒரு டன்னுன்றது 3000க்கு வந்துருச்சு. நான் சரி என்ன பண்ணேன், இந்த தம்பி சொன்ன மாதிரி பைனாக்குலரை காமிச்சு அன்றைக்கி அதை மூடியை கலட்டாம வேற கொடுத்துட்டாங்க அவசரத்தில். அன்றைக்கி மைக்கில் எடப்பாடியார் வந்துட்டார் வந்துட்டார் ஸ்டேஜ் ஏற போகிறாருன்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. மாவட்ட செயலாளர் போதும் போதும் நிப்பாட்டுப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் வேகமாக பைனாக்குலரை பிடிச்சமே பார்த்தீங்கன்னா அது பைனாக்குலர் மூடியவே கழட்டலை. ஆனால் அப்புறம் யோசிச்சு பார்க்குறேன், கழட்டி இருந்தால் கூட அது ஒரு நாளில் விட்டுருப்பாங்க போல இருக்கு. கழட்டாமல் விட்டாதுனா அது கடைசி வரைக்கும் அதை வச்சு கலாய்ச்சிக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் ஒரு விஷயமா இருக்குது. அப்போ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் சிறப்பாக செயல்படுறோம். 2026 நம்மளுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியோட தலைமையில் அமையக்கூடிய இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி Tamil Nadu டில் வரணும். ஐயா வந்து சிஎம்மாக இருக்கணும். நம்மளுடைய முன்னாள் அமைச்சர்களாம் மீண்டும் அவர்கள் அமைச்சராக வரணும். நம்ம கட்சி வந்து ஒரு சுயமரியாதையோடு நடக்கணும்ல.
மெட்ராஸ்க்குள்ள நுழையிறோம், 2 மணிக்கு நுழையும் போது AIADMK கொடி கட்டின வண்டியில் தான் போகிறோம். ஆனால் போலீஸ் நிப்பாட்டுறான். நிப்பாட்டி உள்ள கண்ணாடி இறக்கி பார்த்த உடனே சரி எங்கிட்ட இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, டிவி, சென்னையில் போஸ்டர் ஓட்டுறது நம்ம வேலை. எனக்கு தெரிஞ்சது தமிழ் மொழி தமிழ் மொழின்னு சொல்கிறாங்கல்ல, அரசியல் இருக்கிற மொழி வந்து போஸ்டர் அப்படின்றதான் என்னோடது. நம்ம மக்கள் நம்ம என்ன நினைக்கிறோம்ன்றதை மக்களுக்கு போய் சேர்க்கறது போஸ்டர்னு. அதில் முகத்தை பார்த்தனால அன்றைக்கி அந்த போலீஸ், ஐயோ டாக்டர் சரவணன் போயிட்டு வாங்க சார் அப்படின்றான். அப்போ வந்து நம்ம கட்சி கொடியை பார்த்துட்டு 2 மணிக்கு ஒரு போலீஸ்காரன் சென்னையில் வண்டியை நிப்பாட்டுறான் அப்படின்னா நம்ம என்ன செய்யறது? அப்புறம் நம்ம ஆட்சி வந்தே ஆகணும் அப்படின்ற அந்த நேரத்தில் ஒரு வேகம் மனசில் இருந்தது. அதனால் 2026 ஆட்சி அமைக்கிறோம். எல்லாரும் நம்மளும் நல்லா இருக்கிறோம், தமிழ் நம்ம வீடு நல்லா இருக்குது, நாடு நல்லா இருக்கணும். நன்றி தம்பி.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே. அண்ணே,
மைக்கு கொடுத்தா வைக்க மாட்டேன்.
அதே மாதிரிண்ணே இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி தான், எப்படி புரட்சி தலைவருக்கு வந்து சத்துணவு திட்டம் வந்து காலத்துக்கு நிற்குதோ, எப்படி அம்மாவுக்கு வந்து அம்மா உணவகம் வந்து காலத்துக்கு நிற்குதோ, அதே போல் அண்ணன் எடப்பாடியாருக்கு வந்து அவர் தந்த அந்த 7.5% இடஒதுக்கீடுன்றது வந்து காலாகாலத்துக்கும் நிற்கக்கூடிய ஒரு செயல்.
காலாகாலம்
அதுக்கு வந்து இந்த நேரத்தில் அவருக்கு நம்ம நன்றி தெரிவித்துக் கொள்றதோட, ஆனால் ஒரு பத்திரிகை செய்தி படித்தேன். 11 மருத்துவக் கல்லூரி ஒரே சமயம் நம்ம கொண்டுட்டு வந்தோம். ஆனால் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பத்திரிகை செய்தி பார்க்கும்போது, சரிண்ணே, ரொம்ப இல்லை சார்,
அந்த 11 மருத்துவக் கல்லூரிகள் மூலம் 3000 சொச்ச பேர் வந்து சேர வாய்ப்பு இருந்தது.
ம், ஆமாம், இல்லை இந்த, ஆமாம்
ஆமாம், அதனால் வந்து ஸ்டூடெண்ட்ஸ், அதிகமான ஸ்டூடெண்ட்ஸுக்கு மெடிக்கல் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதனால் இது வந்து ஒரு உன்னதமான புரட்சி, புரட்சி தமிழர் என்று அவரை அடையாளப்படுத்துவது மிக சிறந்த ஒரு விஷயம் என்று நினைக்கிறேன்.
கிடைச்சது. சரிங்கண்ணே.